ஹீரோ சின்ன வயசுல இருக்கும்போது இந்த குகைக்கு பக்கத்துல ஒரு மரத்தை கட் பண்ணிட்டு இருக்கான். அப்போ பேக்மேன் அவனோட முடிய கட் பண்ணிடுறான். அந்த டைம்ல அவன் கையில வச்சிருந்தது ஒரு கத்தி. ஹீரோவோட அப்பா இந்த கத்தியை நீ எப்பவுமே மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதனால அவன் பெரியவன் ஆகிற வரைக்குமே கூடவே தான் வச்சுட்டு இருக்கான். ஒரு நாள் கோவத்துல அந்த கத்தியை உடைச்சு தூக்கி போட்டுறான். அன்னையில இருந்து தான் பேக்மேன் அந்த வீட்டுக்குள்ள வர ஆரம்பிக்கிறான். அந்த உடஞ்ச கத்தியும் அங்கதான் இருக்கு. அந்த உடஞ்ச கத்தியை வச்சு பேக்மேனை பலமா தாக்கிடுறான். வலி தாங்க முடியாம பேக்மேன் ஒரு சின்ன கேப்புக்குள்ள ஒளிஞ்சுக்கிடுறான். ஜெக்கியோட புல்லாங்குழலும் இருக்கு. அதையும் எடுத்துட்டு தப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஓடி வந்துட்டு இருக்கிற டைம்ல பேக்மேன் அங்கேயும் வந்துடுறான். அங்க இருந்து தப்பிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு புல்லாங்குழல அங்க இருந்து வெளியில வீசிடுறான். பேக்மேன் ஹீரோவை மடிச்சு அந்த பேகுக்குள்ள வச்சு எடுத்துட்டு போயிடுறான். ஹீரோவோட ஒய்ஃப் போலீஸ் கூட வந்து தேடும் போதுதான் புல்லாங்குழல் கிடைக்குது. அப்பதான் ஹீரோவோட ஒய்ஃப்கே தெரிய வருது பேக்மேன் கதை எல்லாமே உண்மை அப்படின்னு சொல்லி. ஹீரோவோட ஒய்ஃப்க்கு ஜெக்கிய தேடி பேக்மேன் கண்டிப்பா வருவான்னு அவங்களுக்கு தெரியும். பேக்மேன் வர்றதுக்காக ரொம்பவே தைரியமா காத்துட்டு இருக்காங்க.